என்ன யோசிக்கிறீங்க நீங்க?
ஒன்றுமில்லை.
ஒன்றுமில்லையா?
என்ன நடந்தது நடந்ததுன்றது இன்னும் நாங்க சொல்ல இல்லை. நீங்களே உங்களோட வாயால சொல்லுங்களேன் சந்தோஷமான விஷயத்த.
அத சொல்லுங்க. அந்த விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு ஒரு கிழமை 2 கிழமை இருக்கும். 2 கிழமைக்கு முன்னமா மாமியா சரி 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 நான் தனியா வேண்டினதை விட பல்லாயிரக்கணக்கான பேர் எனக்காண்டி வேண்டி இருக்கிறாங்க. அந்த அதோட வெளிப்பாடு தான் இவ்வளவு.
ஏன்னா இந்த ஒரு விஷயத்த சொன்னா இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா அன்றைக்கு இருந்த கதைச்சோமோ அதை விட பல மடங்கு சந்தோஷம் இன்றைக்கு அவங்களுக்கா இருக்குமே.
வரைக்கும் நான் சொல்ல இல்லை. எனக்கு டாக்டர் வந்த காலம் வந்து நிரோசனுக்கு 3 வருஷம். எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம், இவள் காசுக்காண்டி தான் வென்றாள், காசுக்காண்டி தான் வீடியோ போட்டு காசு வென்றாள். நிறைய நிறைய நான் கேட்டிருக்கேன். இவள் ஏமாத்துவாள். அப்படி இவ்வளவு நாள் நடந்த ஒரு பிரச்சனை அவர் செய்த அந்த செயல்ல எல்லாம் மாறி போயிடுச்சு. 2.5 வருஷம் ஒரு ஆள் அப்படி இருந்துட்டு திடீரென்று அப்படி ஒண்ணு நடக்க, நான் போன இதுலதான் நான் கதைச்சேன். நாங்கள் என்னால ஏழும் இவ்வளவு தூரம் கொண்டு நான் அதையும் செய்வேன் நான் செய்வேன்னு சொல்லி.
சிரிச்சுட்டே இல்லை சரி வராது. வாங்க கதைக்க போவோம். வணக்கம், சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். எங்களுக்கு என்ன, நாங்க நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். என்ன சாப்பிட்டீங்க?
காலமே பனுசு சாப்பிட்டது, பயறு செய்தது,
நானும் பனிஷா சாப்பிட்டேனா? அடுத்தது என்னடா தானே கேட்க போறீங்க?
பயறு ஸ்பெஷல்.
இன்றைக்கு டீச்சரை பார்க்க போயில
சுக்சன் அப்படி எரியக்கூடாது. இந்த மண்டை உடைஞ்சு போறதோ தெரியாது, வடிவான கிளிப்பு அப்புறம் வாரது ரத்தமானு தெரியாது.
இந்த கிளீப் குத்துறாதான் வந்தாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன? இப்ப நல்ல வடிவா கிளீப்பா
இல்ல வடிவா தான் இருக்கு, சின்ன பிள்ளை மாதிரி. சின்ன பிள்ளை தானே, சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளை தானே, பெருசா வளர இல்லை தானே, இன்னும் சின்ன பிள்ளை வடிவா கிளீப் எல்லாம் குத்தி வந்திருக்கோம். பொறாம
நாங்கெல்லாம் இதுக்கு மேல வளர்ந்து ஒண்ணும் செய்ய போறது இல்லை, அதனால நான் வளர மாட்டேன்.
உங்களுக்கு பொறாம. சரி சொல்லுங்க, எப்படி போகுது உங்களோட வாழ்க்கை வட்டம் எல்லாம்?
சரியா போய்கொண்டிருக்குது. இவ்வளவு நாள் நினைச்சதை விட நல்லா இருக்குது.
ஓகே சரி, எப்ப பார்த்தாலும் வீட்டை நிம்மதியா இருக்க விடாம வந்தா வீடியோ எடுக்கிறேன் ஆக்கின கொடுத்துக்கொண்டே
சரி, இதுவும் நல்லா தெரியத்தானே வேணும் வழி உலகத்துக்கு நாங்க என்ன செய்யறோம். எத்தனை நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியும்?
ஒருத்தர் இப்படி யோசிக்கிறீங்க, ஒருத்தர் தெரியக்கூடாதுன்னு யோசிக்கிறீங்க. அப்ப என்ன என்ன செய்ய சொல்றேன்?
நாங்க ஏதாவது புல செஞ்சு இல்லை ஏதாவது தண்டோணும் அப்படி ஏதாவது செய்யணும்ன்றதான் பயப்படணும். மற்றவைக்கு இதை தண்டினா அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பாங்கன்னு. எது நல்லா தான் இருக்குது. இப்படி சரி வழி உலகத்துக்கு அப்புறம் பேர் எங்களை பார்ப்பாங்க, இப்படியும் ஒரு குடும்பம் இருக்குது vavuniya ல, நாங்க உதவி செய்து இப்படி வாழ்றாங்கன்றத அது அவங்க நான் சந்தோஷப்படுவாங்க. நாங்க சொல்றத கேட்டா இப்ப அவங்களுக்கு அந்த வீடியோ தான் பார்க்க முடியும், நேரா போய் நன்றி சொல்லல.
சரி, இப்ப என்னம்மா வேலை திட்டம் எல்லாம் போய் கொண்டிருக்கு?
போகுது, நல்லா தச்சு கொண்டு இருக்கிறேன். ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. முந்தி அம்மாக்கள் தம்பியாக்கள் இடியப்பம் இதில் கொடுத்து தான் பேலன்ஸ் பண்ணேன். இப்போ நானே கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகிற அளவுக்கு வந்துட்டு. அது இல்லை இல்லை ஒருத்தருக்கும் ஒரு சொல்லியும் இல்லை.
இப்பயும் அம்மாக்கள்கிட்ட வாங்குறீங்களா?
இப்போ அவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலத்தியே தான் இருக்கிறேன். பாவம் கஷ்டப்பட்டாங்க நிறைய.
வருஷ கணக்காக கஷ்டப்பட்டுருக்காங்க என்னோட இருந்து. இப்போ அவை கொஞ்சம் ரிலீஸ் கொடுத்துட்டதுன்னு சொன்னா அவைக்கு சரியான இறுக்கம், என்னால் நிறைய கடன்கள் இதுகள்னு சொல்லி அவையும் ஒரு பக்கத்தால் வெளியே வரத்தானே வேணும். எந்த பிரச்சனையும் நானே பார்க்குறேன்னு சொல்லி இதில் வந்து இதுகளை பேலன்ஸ் பண்ணி வீட்டு வாடகை, தம்பியோட காசு, இதுகள் வீட்டுக்கு சாமான் எல்லாம் வேண்டி இந்த முறை பேலன்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் போன முறை தந்த காசு நான் சொன்னேன் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே இருக்கும் சாமான். 10ஆம் தேதியோட முடிஞ்சுது. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னே தான் பில் போட்டு கொஞ்சம் சாமானும் வேண்டி இவற்றை கொண்டு ஸ்கூல் காசு கட்டி வீட்டு வாடகை காசு அது இதுக்கெல்லாம் கொடுத்துட்டு
பேலன்ஸ் பண்ணிட்டீங்க.
பேலன்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதம் பண்ணி இப்போ இவருக்கும் ஒரு 5000 ரூபாய்க்கு சாமான் வேண்டினான், ஓடிக்கலன்று அது இதுகள் எல்லாம் வேண்டினான். ஓகே, ஓரளவுக்கு இதாக போய் கொண்டிருக்கு, பிரச்சனை இல்லை.
அப்ப இப்ப தச்சி வந்து குடுக்குறீங்களா?
ஓ, தைச்சு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். கூடுதலாக சாரி ப்ளவுஸு கவுன் இதுகள் தான் கொடுக்குறேன். vavuniya ல ஒரு கடைக்காவே துணி தாரேன்னு டெய்லியாக தைச்சு தர சொல்லி கேட்டிருக்கிறேன்.
ம்.
அப்படி பெரிய ஆர்டர் ஒன்று வந்தால் நல்லா வேணும்னு சொன்னால் அது ஒரு தொழிலாகவே போயிருந்தான்.
அங்காவை என்னம்மா டியூஷனுக்கு அங்கேயும் சேர்த்தனே போறாளா?
டியூஷன் கதைச்சு சேர்த்துருக்கிறேன். ஓ, டவுனுக்குள்ளே தான் பின்னர் 3 மணிலேருந்து 5 மணி மட்டும் கொண்டு விட்டுட்டு தான் ஏற்றணும்.
கொண்டு விட்டுட்டு வரீங்களா?
இப்போ 4-5 பிள்ளைகளா இருந்தால் ஒரு இடத்துல வந்து படிப்பிப்பேனே மேம். அப்படி எல்லாருக்கும் வசதி இல்லை. ஒரே இப்போ வாரதுன்னு சொன்னால் இங்கே வந்து தான் வயது செய்யணும். அப்படி கஷ்டமாக இருக்குன்னு சொன்னபடியே தான் இப்போ அவங்க சேர்த்துருக்குதுன்னு சொன்னால் ஒரு 2 வருஷம் கட்டாயம் டியூஷனை போய் ஆகணும். என்னோட வார முறை 10ஆம் ஆண்டு, அதோட இந்த முறை மாகாண மட்டம் வருது. அதே மாதிரி ஓயலுக்கும் அவளுக்கு கணிதத்துக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வரணும். பயோ எடுக்கிறேன்னு சொன்னால் ரிசல்ட்ஸ் நல்லதாக வரணும்.
வேற ஒன்றும்
அப்போ அதில் தான் ஆள் சரியாக வீட்டையும் படிக்கும் எல்லாம் செய்து கொண்டு நான் தையல் இதுகளில் ஃபுல்லாக இருந்து ஆள் தான் இப்போ வீட்டு வேலையெல்லாம் செய்து தம்பியாரையும் பார்த்து தான் படிக்கிறா.
உங்களுக்கு காசு வருது தானே அவளுக்குன்ற காசு?
ஓ, ஒரு அக்கா போடுறா. அவள் இந்த காசு எடுத்து அவாவுக்கு தான் அப்படி அவாட செலவுக்கு இதுக்கு தான் எடுத்துறேன். போன முறையும் அவாட டியூஷன் இதுகள் அட்வான்ஸ் இதுகள் எல்லாம் கட்டி டியூஷன் காசையும் கட்டி போட்டு மற்றது புத்தகம் இதுகள் எல்லாம் கொப்பி இதுகள் எல்லாம் வாங்கி கொடுத்தெல்லாம் செய்வேன் நான். ஓகே, அவாட இதில் அவாவுக்கு மட்டும்தான் இது. நான் இப்போ எந்த வார இதில் நான் எந்த இது பக்கத்தால நான் சமாளித்து கொள்வேன்.
மறுபடியும் ஓகே.
ஒரு பிரச்சனையும் இல்லை இப்போதைக்கு.
இப்ப சாப்பிடாம எல்லாம் இல்லை நாங்க.
அப்படியெல்லாம் இல்லை.
சரி, எல்லாம் நல்ல விஷயம். ஆனா உங்களை சந்திக்க வந்தது முக்கியமான ஒரு விஷயத்துக்கு. நான் இந்தியாவில இருக்க ஒரு சந்தோஷமான விஷயம் சொன்னீங்க, அதுக்காக தான் சந்திக்க வந்தேன். உங்களெல்லாம் நான் பார்க்க வரல இந்த முறை, உடனே உங்களை தான் பார்க்க வரேன். அது ஒரு விஷயம், அது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதை நாங்க கடைசியா கதைப்பேன். அது முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயத்த நாங்களும் சொல்லணும் மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஆனா அந்த விதத்துல நான் ஒன்று சொல்லி ஆகணும். அந்த விஷயம் நடந்த உடனே எனக்கு தான் ஃபோன் பண்ணவன். நான் இந்தியாவில நிக்க உடனே அங்க வாட்ஸ்அப்ல கால் வருது, கால் பண்ணி அழுது அழுது சொல்றா அவன் விஷயத்த. கேட்டாலும் ஆனந்த கண்ணீரா.
அப்படி என்ன இல்லை, 2.5 வருஷம் ஒரு ஆள் அப்படி இருந்துட்டு திடீரென்று அப்படி ஒன்று நடக்க. நான் போன இதுல தான் கதைச்சேன். நாங்கள் என்னால் ஏலும் இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நான் அதையும் செய்வேன் நான் செய்வேன்னு சொல்லி எது தனிப்பட்ட விஷயமா நான் மறக்க இயலும், எனக்கு என்னத்துக்கு வெளியில சொல்லணும் அப்படின்னு சொல்லி இல்லை. என்னன்னு சொல்றேன், இதுக்குள்ள நிறைய எங்களோட சொந்த பந்தத்துக்கு இதுக்கும் எந்த உரிமையும் இல்லை.
அவர் இப்படி செய்யறாருன்னு சொல்லி இதுல சந்தோஷப்படுறதுக்கு அவைக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. அதை தாண்டி வெளியில இருக்கிற உறவுகள் இவருக்கு நிறைய பேர் இவர் விழுந்ததுல இருந்து இன்று வரைக்கும் கை கொடுத்து தூக்கி விட்ட உறவு அவைக்கு தெரியப்படுத்தணும் கட்டாயம். அவ எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்தோண்டு அவ இப்ப நான் தனியொரு ஆள் கடவுளை கும்பிடுறதுக்கும் அவ எல்லாரும் சேர்ந்து 100 பேர் சேர்ந்து வேண்டுறதுக்கும் இது இருக்குது. அவ அவ்வளவு பேரும் சேர்ந்து இதன் நிறையா தான் இன்றைக்கு இவ்வளவு தூரத்துக்கு ஏதோ ஒரு நல்லது ஒன்று நடந்து, நல்லதுன்றதை விட பெரிய நல்லது வாழ்க்கையே புரட்டி போட்டுற அளவுக்கு மாறிட்டுதுன்னு சொன்னா. இப்ப எனக்கு அந்த ஒரு ஆம்பளை வீட்டுல இருந்து கொண்டு நடத்தினா என்ன சப்போர்ட் இருக்குமோ அப்படிதான் யோசிக்கிறான். அப்ப அப்படி போய் யோசிச்சுட்டு ஒன்றும் செய்யல போயிட்டு அதை அதுக்கு இது கேட்கலையேன்னா அந்த ஓமா இல்லையான்ற ஒரு வார்த்தையில தான் எங்களோட வாழ்க்கையே இப்ப அடங்கி இருக்குது. அதை வச்சு கொண்டுதான் இப்ப எந்த ஒரு இதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு. இவ்வளவு நாள் நடந்த ஒரு பிரச்சனை அவர் செய்த அந்த செயல்ல எல்லாம் மாறி போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை, உலகமே மாறி இதென்ன மாதிரி ஒரு இதுல வந்துச்சு.
சரி, நான் ஆரம்பத்துல வரைக்கும் எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, இது மட்டும்தான் எனக்கு வேணும், இந்த ஒரு விஷயம் நடந்தா காணும், எல்லாரும் யோசிக்க போறாங்க அது என்ன விஷயம் என்ன விஷயம், அதை கதைப்போம் கடைசியா சொல்லுவாங்க, அவசரப்பட்டு சொல்லக்கூடாது தானே. அப்ப அந்த ஒரு விஷயம் நடந்தா காணும், அதுதான் எனக்குரிய பெரிய சந்தோஷம்னு சொல்லியிருந்தீங்க. அந்த ஒரு விஷயம் நாங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நாளைக்குள்ளேயே எல்லாமே நடந்து முடிஞ்சிட்டு.
நிறைய நடந்துட்டுது. நான் இங்க வந்த 2 கிழமையில நீங்க வந்தீங்க, அதுக்கு அடுத்தடுத்து எல்லாமே மாற வலிக்கிட்டு அந்த என்ன சொல்ற என்னை சுத்தி கடகடன்னு நடந்த அந்த நிறைய பிரச்சனையில இருந்தேனாக்கா திடீர் திடீரென்று அடுத்தடுத்த கட்டம் மாற வலிக்கிட்டதோட அது அவளை நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டேன் நான். அந்த அதோடையும் சேர்த்து இவர் இப்படி செய்தது எனக்கு அந்த ஒன்றுமே இல்லை. மறுபடியும் அந்த என்ன சொல்றது நிறைய நான் அந்த இழந்த எல்லாம் இவரோட நான் இப்படி இருக்கணுமென்ற இதுல வந்தனோ இப்ப அப்படித்தான் இருக்கிறேன். அந்த இதை கொண்டு வந்து திருப்பி தந்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம்
இல்ல அதுக்கு
நீங்க 2 பேரும் தான். அதை நான் மறக்க மாட்டேன் என்றைக்கும். எவ்வளவு உறவு இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் சில பேர் இல்ல
அங்க அம்மா வீடியோ பார்த்தானே பேச போறா, விடியல இருந்து பின்னர மட்டும் வந்து நான் நிக்கிறேன்னு இன்னொரு வார்த்தை சொன்னியான்னு கேட்க போறா.
அவங்க எல்லாம் எனக்கு அவங்களுக்கு என்னோட இருக்கணும். அது அவங்க என்ன சொல்ற பிள்ளையா என்ன உங்களுக்கு அது எதுவுமே இல்லையே. நான் திடீரென்று வந்த இதுலதான் இன்றைக்கு அதை பாருங்க.
அப்ப அக்கா அக்கா நீங்க இப்படித்தான் எல்லாம் சொல்றீங்க, போவீங்க அக்கான்றீங்க.
இல்ல அப்படி அதுக்கு மேல அக்கான்ற இடத்துல நான் வச்சிருக்க மாட்டேன். எந்த சகோரம் எனக்கு ஒரு உறவு இருந்தா இப்படி அன்னைக்கு நான் சொன்னேன். இன்றைக்கு எந்த பக்கத்தால் அக்காண்டு வைக்கிறத விட நுரோசன சொந்தம் சொல்றதுல எனக்கு அவர் இன்றைக்கு யாருமே இல்லாம தனிப்பட்ட ரீதியில என்னோட இருக்கேக்கல. அதான் நான் சொன்னேன், இது நுரோசனுக்கு அக்கா நுரோசனுக்கு அதை சொல்லி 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 நுரோசனுக்கு இப்ப நிறைய சகோதரங்கள் இருக்கு. எங்கேயோ எங்கேயோ எல்லாம் கண்ணுக்கு தெரியாத ஆட்கள் எல்லாம் இருக்கிறேன். நுரோசன் எழும்பணும் வேணும்னு எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம், இவள் காசுக்காண்டி தான் வென்றாள், காசுக்காண்டி தான் வீடியோ போட்டு காசு வென்றாள், நிறைய நிறைய நான் கேட்டிருக்கிறேன். இவ ஏமாத்துவாள் அப்படி இல்லை, என்னோட இருக்கிறார்களுக்கு மட்டும்தான் என் ஒரு நாள் செலவு என்ன, ஒரு மாச செலவு என்ன, இப்படியான ஒருத்தரை பாக்குறேன்னு சொன்னா இவ்வளவு கஷ்டப்படணும், அவ்வளவு அவருக்காண்டி ட்ரை பண்ணணும்னு சொல்றது என்னோட இருக்கிறாக்கள் மட்டும் இல்லை டாக்டர் ஆக்களுக்கு மட்டும்தான் தெரியும். கதைக்கிறவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் நிறைய இதுல கேட்டு என்ன இதுக்கு நிறைய சொல்லியிருக்கிறாங்க காசுக்காண்டி தான் நிக்க. அப்படி வேண்டியது நான் சேர்த்து வைக்க போறதும் இல்லை, இல்லாட்டி என்னோட காதுல போடுற தோடு கூட நான் இன்றைக்கு வேண்டதில்லை, எனக்கு இவ்வளவு காசு மிச்சமா இருக்கே வேண்டும். ஒரு ரூபா அம்பிட்டாலும் 100 ரூபாய்க்கு செலவழிச்சு மிச்சத்தை தான் நான் இந்த பிள்ளைகளுக்கு யோசிப்பேன். அப்படியானால் அப்படி இருக்க அவங்களுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். ஆனா இப்ப நான் பதில் சொல்றேன் இந்த ஒரு விஷயம் அவைக்கு ஒரு பதிலா இருக்கு. எந்த வாழ்க்கையில மட்டுமில்லை, இப்படி யாரு நொந்து போய் இதன்ற ஆட்களுக்கு இவங்க ஒரு கதை கதைக்க கூடாது, இப்படியான ஒரு கதை கதைச்சுன்னா அதால அவங்க இவ்வளவு வேதனைப்படுவாங்கன்னு சொல்லி கதைக்கிறவைக்கு தெரியாது. அது அதுக்கு பிறகு அவங்க என்ன யோசிப்பாங்க, இவ்வளவு சொல்லிட்டாங்க வச்சுட்டா. நான் இப்ப அதெல்லாம் காதிலேயே விழுத்துறே இல்லை, எனக்கு இருக்குது நிறைய. இதை இப்ப கொண்டு வந்திருக்கிற முதல் கட்டம் தான் நாங்க வெற்றி அடைஞ்சிருக்கோம். அவரை வந்து முதலாவது இதுக்கு தான் நாங்க விதண்டி இருக்கோம். இன்னும் இன்னும் இருக்குது. அவரை அதுக்கு அடுத்து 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 அவரை எழுப்பி நடக்கிற வைக்கிற வரைக்கும் எனக்கு இருக்குது. ஆனா அது எனக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 மாசத்துக்குள்ள நான் செய்திருவேன்னு நினைக்கிறேன்.
முதலாவது வெற்றி என்று தானே சொல்லணும். நடக்கவே நடக்காது
இது பெரிய வெற்றி. இப்ப இதை கேட்டாக்களுக்கே பெரிய அப்படியா கதைக்கிற
சொல்லிட்டாவா? லைட்டா சொல்லிட்டாவா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அவ எனக்கு மேல சர்ப்ரைஸ் வைக்கிறான், சொல்லுங்க.
அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அவங்க. ஏன்மா நுரோசன் இப்படியா, அப்ப அடுத்த கட்டம் நீ ட்ரை பண்ண வேண்டாம், ஒரு மூமெண்ட்டுமே இல்ல, இவ்வளவு தான் எனக்கு இவருக்கு தந்த வருஷம் வந்து இவரால இவரை நான் வச்சிருக்கக்கூடிய இது வரைக்கும் நான் சொல்ல இல்லை. எனக்கு டாக்டர் வந்த காலம் வந்து நுரோசனுக்கு 3 வருஷம், காப்பாத்துறதுல இருந்து 3 வருஷம் தான் அவரை நான் வச்சிருக்கேன்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். என் புள்ள வரைக்கும் தெரியும் அது. என்ன டாக்டர் நேரையே சொல்லியிருக்கிறேன், அப்பா கண்ணி தண்டை பண்ண அப்பா இவ்வளவு காலம் தான் ஏழும், அது வரைக்கும் சந்தோஷமா வச்சுக்கொள்ளுங்க என்று சொல்லி சொல்லி நான் ஓமன்னு சொல்லி தான் எங்களுக்கு அந்த மனநிலையில தான் இருந்தோம். இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கொள்வோம். ஆனா இப்ப இன்னும் அவர் 20-25 வருஷத்துக்கு இருப்பாருன்றது எனக்கு மனசுக்கு தோணுது. ஒரு எழுப்பி இருந்து இப்படி செய்யறது பெரிய விஷயம்.
எல்லாம் காதல் தான். நுரோண்டா காதல் சும்மா இருந்துச்சோ? சாரி, ஜெனின்ற காதல்.
அவருக்கு இப்படி ஒரு காதல் கிடைச்சபடியா தான் இன்றைக்கு அவருக்கு எழும்பி தன்னால ஒண்ணும் செய்யலாட்டியும் அவரா நான் தான் செயல்படுறேன் அந்த விதத்துல சப்போர்ட்டால அவர் சந்தோஷப்படணும்.
இல்ல இப்ப இவ்வளவு நாளும் வந்து நீங்க பண்ணா இயலாம போனது, கதைக்கு இயலாம போனது, அண்ணா ஒரு இடத்துல இருந்ததுல இருந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லாம தனியா தான் ஓடிக்கொண்டு வந்திருப்பீங்க. சரி, அண்ணாக்கு வந்து நீங்க எதிர்பார்த்ததை விட பெரிய ஒரு மாற்றம். ஏன்னா இந்த இடத்துல வந்து நாங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். நிறைய பேர் உங்களோட வீடியோ பார்த்த பிறகு கீழே வந்து இந்த கமெண்ட் எல்லாமே அண்ணா அலும்பி நடப்பாங்க, இல்ல அண்ணா கதைப்பாங்க, அண்ணா நல்லா வருவாங்க சொல்லியிருந்தாங்க.
எவ்வளவு பேர் நல்லதா சொல்லியிருந்தாங்க. வேற கடவுளை கும்பிடுறோம் இதன்ற உங்களுக்காண்டி பிரார்த்திக்கிறோம். செய்யலாட்டியும் கடவுளை கும்பிடுறோன்ற வார்த்தையே பெரிய வார்த்தை. அவங்க இரவைக்கு கடவுளை கும்பிடக்கெல்லாம் நினைப்பாங்க, இந்த தம்பி ஒருக்கா எழும்போணும் நடக்கணும் என்று நினைக்கிறதே. நான் தனியா வேண்டினதை விட பல்லாயிரக்கணக்கான பேர் எனக்காண்டி வேண்டி இருக்கிறாங்க. அந்த அதோட வெளிப்பாடுதான் இவ்வளவு
ஏன்னா இந்த ஒரு விஷயத்த சொன்னா இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா அண்டைக்கு இருந்த கதைச்சோமோ அதை விட பல மடங்கு சந்தோஷம் இன்றைக்கு அவங்களுக்கா இருக்கும். ஏன்னா இதை எல்லாருமே எதிர்பார்த்தது, இந்த நாள் எப்ப வரும், இந்த டைம் எப்ப வரும், இது எப்ப எல்லாம் முடியும்ட்டு.
அவங்களுக்கே இருக்கும்.
அந்த விஷயம் என்னன்றதை கதைப்போம். அதுக்கு முதல் வாங்க என் உடுப்பேங்க தச்சிட்டீங்களா?
அங்க உள்ள தச்சு வச்சிருக்கிறோம்.
இந்த முறை இல்ல ஏமாத்திடுவீங்களா?
ஓ தச்சு இல்ல தச்சுட்டேன், இதே மாதிரி தான் தச்சு வச்சிருக்கேன். இதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டா தச்சு வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
பாக்க நல்லா இருக்குமா? இதை விட நல்லா இருக்குமா?
இல்ல அதை விட எல்லாம் நல்லா இருக்காது.
அப்ப என்ன மாதிரி உங்களுக்கு உடுப்பு ஆர்டர் எல்லாம் வருகுதா?
ஆனா தச்சுட்டேன், பிடிக்கலைன்னு சொல்லக்கூடாது சரியா?
நான் அப்படி சொல்ல மாட்டேன். இருக்கா வச்சுட்டாவா? உடுப்பு ஆர்டர் எல்லாம் வருது. என்ன நீங்க குட்டி பிள்ளை தச்சிருக்க மாதிரி தச்சிருக்கீங்க?
இல்ல இல்ல, சரியா தான் நான் தச்சிருக்கிறேன்.
இல்ல ஓ இல்ல, நான் இது சின்ன
இல்ல சரியா தான் தச்சிருக்கிறேன். இல்ல இல்ல, நான் சரியா தான் தச்சிருக்கிறேன்.
அப்பா.
இப்பதான் பின்னுக்கு சிப் வச்சிருக்கிறேன். நான் அப்படி இல்லையேன்னு சொன்னா கொஞ்சம் சைட்டால தண்டிட்டு போட சரியா இருக்கு.
அப்ப என்ன மாதிரி ஆர்டர் எல்லாம் வருதா உங்களுக்கு? என்ன கட்டத்துல நிக்கிறீங்க?
இப்ப ஒரு அவசரமா ஒரு 8 உடுப்பு ஒன்று கொடுக்கணும், தச்சு கொண்டிருக்கிறேன்.
அந்த நேரத்துல வந்து நீங்க வர குழப்பிக்கொண்டு இருக்கிறீங்க. என்ன
இல்லை இல்லை, ஒரு சட்டை மட்டும் காட்டுறேன், அது மட்டும் முடிச்சிருக்கிறேன்.
ஒரு சட்டை மட்டும் தான் காட்டுவாங்க, மிச்சம் காட்ட மாட்டேன்.
ஓ என்னன்னு சொன்னா அவ கொஞ்சம் ஆள் கொஞ்சம் பெரிய உடம்பு, அவளுக்கு வயிறு இறுக்கமாக இருக்கக்கூடாதான்.
இதெல்லாம் ரகசியம்.
இவிடம் வந்து பெல்ட் வச்சு தான் அந்த மேலே பெல்ட் வச்சு அடிச்சு போடுற மாதிரி தான் என்னவா, நல்லா பெருசாக அடித்து சொர சொரப்பாக தாண்டி கொடுத்து விட சொன்னா தான் அங்கே காணாட்டி தான் தையல் மிஷினை அடிக்கிறேன் சார்.
நல்லா இருக்கேண்ணா.
நார்மலாக தைச்சி வச்சிருக்கிறேன். மற்றது ஒரு கவுன் உண்டு, இந்த கவுனும் தைச்சிட்டேன். சும்மா அது நைட்டி மாதிரி கவுன் தான் தைச்சிட்டேன். மற்ற ஸ்கர்ட் இதுகளுக்கெல்லாம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். இன்றைக்கு அந்த வேலை முடிக்கணும். முடிச்சு
இது வந்து இப்ப அவங்களுக்கு அவங்க அங்கிருந்து காசு போட்டு விட்டவங்க, நீங்க இங்க தச்சு
ஓ அவங்க அங்கே இருந்து காசு போட்டு விட்டாங்க. நான் துணியெல்லாம் எடுத்து துணியிட பில்லு இதுகளெல்லாம் அவக்கு அனுப்பி விட்டேன். நான் கடையிலே போய் கதைச்சாவா இதன்ட்டு தான் கதைச்சி தாண்டி துணி இதுகளை பில்லுகளெல்லாம் அனுப்பி விட்டேன். நான் அவள் பேமெண்ட்டை போட்டவா, போட்டுட்டு அந்த தையல் கூலியும் போட்டவா. இப்போ இதை கொண்டு போய் நான் தைச்சு முடிய அவட அவையோட ஹஸ்பண்ட் இங்கே நிற்கிறேன்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு சொன்னால் சரி, அதுக்கப்புறம் அவங்க கொண்டு போயிடுவாங்க. நீ கொண்டு போயிட்டுதான் நீ அவங்க சொல்லுவாங்க.
மற்றது இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அவங்க வந்து அண்ணாவையும் பார்த்து கொள்ளணும். அந்த டைம்ல அவங்களே போய் துணியல் இப்ப அவங்க வந்து அண்ணாவையும் பார்த்து கொள்ளணும். அந்த டைம்ல அவங்களே போயிட்டு துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து தைக்கிறன்றது ஒரு கடினமான வேலை. இருந்தாலும் அதை செய்யறாங்க. டெலிவரி மட்டும் உங்களுக்கு கொண்டே கொடுக்க இல்லை. அதை இப்ப நீங்க அந்த அக்கா சொல்லிடுங்க.
இதை சொன்ன நான் தானே நீ அவ ஃபஸ்ட் டைம் கேட்டுட்டாங்க. அதுக்காண்டி இப்போ நான் தம்பியை விட்டு தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். நான் இங்கே இருந்து தம்பி இப்போ இது தச்சு முடியக்குள்ள தான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வருவார். அப்போ அதுக்கும் மட்டும் பார்த்து கொண்டு இருக்கிறார். தச்சு முடிய அவர்கிட்ட கொடுத்து அனுப்பி விட்டேன்னு சொன்னால்
இல்லை இப்போ நீங்க துணியெல்லாம் எடுத்து தைக்க கொண்டே கொடுக்குறன்றது கரைச்சல். இப்போ அது இப்போ அதை நாங்கள் குறை சொல்லல. ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து இடங்கள் தெரியாது.
இவங்க தெரியாதோ
அதோட இப்போ இங்கே வந்து தனி ஒரு ஆளாக வாங்கிட்டு போவைக்கு அதுலேயே நிறைய பிரச்சனை வேற.
பிரச்சனை இருக்கோ.
அதெல்லாம் தேவையில்லை தானே.
இப்போ அதால தான் நான் சொன்னேன். இப்போ சௌரங்கள் இருக்கிறேன் தானே, இப்போ அவையிட்ட அவை இங்கே வாரதை விட நான் அதை அவையிட்ட கொடுத்து அனுப்புறது எனக்கும் அது பிரச்சனை இல்லாத ஒரு விஷயம்.
ம்
இங்கே வாரதுக்கு உரிமை உள்ள ஆக்கலைன்னு சொன்னா நீங்க கேட்டுக்குள்ள உடனே வாரதுக்கு
அப்படி இல்லை. என் சுச்சுவேஷன் என்ன சொல்லுங்க பார்ப்போம். இப்போ எனக்கு வந்து நிறைய இப்போ ஒரு நாள் வந்து நார்மலாக போயிட்டு நான் ஒரு வீடியோ யூடியூப்ல போட்டுட்டு போறேன்றது. ஆனால் அந்த ஃபுல்லாக யார்டையாவது வீடியோ போட்டதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனை வருமன்றதை யோசிச்சு கொண்டே இருக்கிறதுக்கு எனக்கு இப்போ ப்ரெஷர் மாதிரி. என்ன இப்போ லாஸ்ட்டாக வந்து அந்த பிள்ளைங்க வீடியோக்கு பிறகு வந்து நிறைய கதைகள் அந்த பிள்ளைகிட்ட இடத்தை கேட்டு வீட்டை வந்து வீட்டை போயிருக்காங்க. அப்படி எனக்கு நிறைய கதைகள் எல்லாம் இருக்கு. அப்ப எனக்கு அந்த அதெல்லாம் யோசிக்க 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 இப்போ ஒரு வீடியோ போட்டதுக்கு பிறகு நம்பர் கேட்டாலுமே கொடுக்குறதுக்கு பயம். இன்றைக்கு கூட ஒரு அண்ணா இங்க jaffnaல இருக்கிறாங்களாம், நேற்று போட்ட ஒரு வீடியோவுக்கு நம்பரை தாங்கண்டு.
அதுதான்
அப்ப இனி அவங்க எடுத்து கேட்க எங்களோட கோவிக்கிறாங்களோ தெரியாது, என்னடா இவங்க இவ்வளவு ராங்கியா கதைக்கிறாங்கன்னு. ஆனா ஒன்றுமே செய்ய இல்லாத சுச்சுவேஷன். நம்பரை கொடுத்துட்டு பிரச்சனைக்கு நாங்க முகம் கொடுக்கல,
கடைசியா முடியும் இப்படித்தானே, theepa நம்பர் தந்தது தான் நாங்க இவ்வளவு வந்ததுன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அவங்க பிரச்சனையை சமாளிக்க பார்க்க மாட்டாங்க, அதை முடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க.
அவங்க தங்கட பக்கத்துல இருந்து தப்புறதுக்கு பார்ப்பாங்க. இல்ல நான் அது உண்மையாவே இந்த வீடியோல சொல்லணும். ஏன்னா இப்ப நிறைய பேர் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு உள்ளூருக்குள்ள இருந்தே ஃபோன் பண்ணி நம்பரை தாங்கன்னு கேட்பீங்க. இப்ப நான் யாருக்குமே நம்பர் கொடுக்குறேன். என்னன்னா எந்த பாதுகாப்பு எனக்கு முக்கியம். இப்ப ஒரு ஆம்பளை பிள்ளையா இருந்து செய்யறது வேற விஷயம், நான் ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்து செய்யக்க நிறைய பிரச்சனைக்கு நான் முகம் கொடுக்கணும். அப்ப அந்த பயத்துலதான் நம்பர் கொடுக்குறேன். இல்ல அப்ப நம்பர் தரையிலன்றதுக்காக தீபாக்கு திமிரு அப்படின்றெல்லாம் சொல்லிடாதீங்க. என்னோட சூழ்நிலை அப்படி.
theepa குழந்தை
theepa குழந்தை என்ன நான் கிளிப் குத்திருக்கிறதா குழந்தையா அவங்க அன்னைக்கு
அப்படி இல்லை, அவைக்கும் அந்த வெளி சுச்சுவேஷன் தெரியும். நாங்கள் எத்தனை ஒரு ஆம்பளையே இந்த வேலையை செய்யறதுக்கு யோசிப்பாங்க. இவ்வளோ பேருக்கு மத்தியில் வீடியோ எடுத்து அது இவ்வளோ பேர் பார்த்து அது ஹெல்ப் பண்ண முன் வராங்கன்னு சொன்னால், இப்போ அவைக்கு வீடியோ எடுக்கிறது கதைக்கிறது மட்டும்தான் தெரியும். அன்றைக்கு அந்த வீடியோ போட்ட அப்புறம் அதுக்கு பிறகு வர பிரச்சனை வந்து ஒன்றுமே தெரிய போகிறது இல்லை வெளியில. அது இப்போ எடுக்கிற அவைக்குள்ள மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கு. இப்போ எங்களுக்கும் தெரியாது, நீங்கள் எடுத்துட்டு போயிருங்க, என்னால் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரேன்னு சொல்லி எனக்கும் நீங்கள் சொல்ல மாட்டீங்க, நீங்கள் தான் அதை சமாளிக்க போறீங்க.
தெரியும்.
அப்போ அதால நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. அதை நீ அவங்கவங்க பார்வையில தான் இருக்குது. என்ன செய்ய, நீங்கள் சொல்றதை வந்து சரியான விஷயம்னு சொல்லி புரிஞ்சு கொண்டாங்கன்னு சொன்னா அவங்க அதோட இது அதையும் தாண்டி நீ கடவுள் தான் நம்ம உதவி செய்யணும், முன்னால என்ற அளவுக்கு நீ ட்ரை பண்ணன்னு சொல்லி. எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ எனக்கு ஒரு 70% அவர் சரியாயிட்டு வந்துட்டார். 70-80% மேலே வந்துட்டார். ஒரு மனுஷனுக்கு என்ன முக்கியமான ஒரு விஷயம் வேணுமோ அதையெல்லாம் தாண்டிட்டார் அவர். அதனால
சரி, என்ன நடந்தது நடந்ததுன்றது இன்னும் நாங்க சொல்ல இல்லை. நீங்களே உங்களோட வாயால சொல்லுங்களேன் சந்தோஷமான விஷயத்த.
அதை சொல்லுவேன். அந்த விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு கிழமை 2 கிழமை இருக்கும். 2 கிழமைக்கு முன்னமா அவர் கதைக்கிறதுக்கு வலிக்கிட்டு இருக்கார். அதுதான் சந்தோஷமான விஷயம். இருந்த வாக்குல தான் திடீரென்று ப்ரெஸ் எல்லாம் போட்டு திட்டி தாண்டி கொண்டிருக்கத்தான் எனக்கு நோகுது எனக்கு நோகுது வேணாம் வேணாம்னு சொல்லி கதைக்க வலிக்கிட்டது. அது அப்படியே திடீரென்று எனக்கே அது கனவோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்தா அவர் ட்ரை பண்றாரு கதைக்கிறதுக்கு. நாங்கள் கதைக்கிறது பிள்ளைகள் கதைக்கிறது எல்லாத்தையும் கேட்டு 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 இருந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ ஆள் நார்மலாகவே நாங்கள் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவார். இந்த நிறைய கதைகள் கடகடன்னு கதைக்க மாட்டார். சில நேரம் கோவம் வந்தால் பேசுவார், சில நேரம் தண்டப்பாடில் கதைப்பார்.
பேச்செல்லாம் விழுகுது.
ஓ வாயில புரச போடுறதுனா உண்ட வாய் நாறுது, உண்ட அதை முதல்ல பாரு, இந்த வாய் அதெல்லாம் பேசுவார். முந்த நானும் போயிட்டு வாயிலேயே கொஞ்சம் ராமன்னு சொல்லி என்ன ஒழுங்கா வாயை பிடிச்சி கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சிட்டு இருக்க. அந்த தனக்கு கோவம் வர நேரத்துல தன்னை அறியாம நிறைய கதை கதைப்பார். எங்கட அம்மா யார் உங்களுக்கு? ஆ மாமியா? சரி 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 சரி. தந்திக்கு அடிக்கவா? ஆ ஏன் பாவமா சாந்தி? சரி நான் அடிக்கிறேன். அமைதியாக கேட்கல. இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்களாண்டா ஓமாண்டுவார், இல்லையாண்டா இல்லையாண்டார், அவ்வளோ. இப்போ என்ன சாப்பாடு வேணும்னு சொன்னால் சோறு சோறு, சில வேளை ஜூஸ் கேட்பார்.
ஜெனியக்கா பிடிக்குமா அண்ணாக்கு? ஆ
உங்கள்ட்ட ஆட்டோ இருந்ததா முதல்? எத்தனை ஆட்டோ வச்சிருந்த நீங்க? கொண்டு வச்சிருந்தீங்களா? ஆ.
என்ன யோசிக்கிறீங்க நீங்க? ஒன்றுமில்லையா? பசி விட்டு பசிக்குதா? ஆ பசிக்குதா? ஆ டீ குடிப்போமா சோறு சாப்பிடுவோமா? என்ன யோசிக்கிறீங்க நீங்க? சோறு வேணுமாமா?
யாரையும் பார்க்க போறீங்களா?
ஒன்றுமில்லையா? பசி விட்டு பசிக்குதா? ஆ இல்லையா?
அம்மாட்ட போக போறீங்களா?
பசிக்குதா? ஆ டீ குடிப்போமா சோறு சாப்பிடுவோமா?
இல்லையா? அம்மா பார்க்க இல்லையா? எழும்பி இருப்பம்மா கதிரையில. ஓ சரியா.
சோறு வேணுமாமா?
நீங்க நல்ல பிள்ளையா?
யாரையும் பார்க்க போறீங்களா?
நீங்க நல்ல பிள்ளையோ?
ஆ இல்லையா?
சரி சரி. அம்மாட்ட போக போறீங்களா?
அனுசனா ஆட்ட மகன்.
இல்லையா? அம்மா பார்க்க இல்லையா? சீல நேர மகனா?
எழும்பி இருப்பமா கதிரையில?
ஆ ஓம் சரியா.
அப்ப உங்களுக்கு எல்லாரையும் தெரியுமா?
நீங்க நல்ல பிள்ளையா? ஆ சரி சரியா.
நீங்க நல்ல பிள்ளையோ?
இந்த இப்போ வந்து என்ன சொல்றது, சாதாரண வாழ்க்கைக்குள்ள வந்துட்டோம்.
ஓம் சரி சரி.
ஹாஸ்பிட்டல் அது இது எல்லாம் விட்டு ஹாஸ்பிட்டல் போற என்னத்துக்கு கேட்டா ஆட்டோவில் போகணும்னு சொல்லுவார், ஆட்டோ பிடிச்சிட்டு போகணும்னு சொல்லி சொல்லுவார்.
அனுசனா ஆட்ட மகன். சீல நேர மகனா? ஆ அப்ப உங்களுக்கு எல்லாரையும் தெரியுமா?
இப்போ அப்படி
ஆ சரி சரியா.
என்ன சொல்றது, அதான் சொல்றேன், நிறைய தாண்டி அவரோட வந்து இப்பதான் நாங்க ஒன்றா இருந்து எங்களோட வாழ்க்கைக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த இழந்த ஒன்றுக்குள்ள திருப்பி வந்திருக்கிறோம். வந்து இதுல கதைச்சு பேசி இது இதாண்டி ஓரளவுக்கு நார்மலா போய்கொண்டு இருக்கிறோம். இப்போ அவரே எனக்கு சப்போர்ட் இருக்கிற மாதிரி இருக்குது. முந்த நாளெல்லாம் தச்சிட்டு இரவு போய் முதுகு வலின்னு சொல்லி நேரத்துக்கு படுக்க போறேன், முதுகு வலிக்குதுண்டா தைக்காத என்றைக்குள்ள எனக்கு அழுகையே வந்துட்டுது. அந்த அப்படி சொல்றதுக்கு ஒருத்தரும் இல்லையே இவ்வளவு நாளும் என்ற ஒரு கவலை. எனக்கு ஒரு வருத்தம் வந்தா என்னை யார் இப்படி கேட்க போறேன்ற இதுல போயிட்டு பக்கத்துல ஏறி இருந்துருவேன். நான் ஏறி இருந்தா கதைக்கிறேன். நான் எப்படியும் ஒரு மணித்தியாலும் அவரோட கதைப்பேன். ஒரு நாளும் கதை கேட்கல, ஏறி இருந்து கதை கேட்கல சொன்னேன், முதுகு வலி என்ன தைக்காத. அந்த அவருக்கு நிறைய கதைக்கணும்ன்ற ஆசை. அவருக்கு இந்த நரம்பு இழுத்தது தானே, இங்க இருந்து இஞ்சால வடிச்சா இந்த பக்கத்தால இதுக்குள்ள மாறும். மாறி வரைக்குள்ள இந்த நாக்கு வந்து அவர் கதைச்சு கொண்டு கேட்க திரும்பிடும்.
திரும்பிடுவா.
இப்ப அந்த நாக்கு திரும்பி இதன்றதுக்கு, அதாவது இதுல இங்கிலீஷ் வைத்தியம் செய்யறதுக்கு இடம் இல்லை, தமிழ் வைத்தியம் மூலம் தான் இனி இவருக்கு போடணும்.
இடம் இல்ல.
நாக்குகளுக்கு அவங்க அந்த தூள் மாதிரி மருந்துகள் இதுகள் பிரட்டி செய்து இதன்றதுக்கு நீ அவங்கள தான் நான் நாடணும். இப்ப அடுத்த கட்டம் எனக்கு அதுதான் இருக்குது. இப்ப எழும்பி இரவுல கால் வலிக்குது, காலைப்புடி காலைப்புடி, வலது கால் வலிக்குது வலிக்குதுன்னு அழுவேன். இவர் தம்பியும் எழும்பி வந்துருவான், பிள்ளையும் எழும்பி வந்துருவான், எல்லாரும் எழும்பி வந்து ஆளுக்கு ஒரு கை காலை பிடிச்சிட்டு என்ன போடுறது ஏண்டா அந்த நேரத்துல எனக்கு அழுக வந்துடும். அவரால் முந்தி சொல்ல இயலாது, இப்ப சொல்ல இயலாது. அதை தாங்கிற சக்தி வந்து எனக்கு இல்லை.
இல்ல.
அப்படி அலையக்குள்ள அந்த ஒரு மனுஷர் சொல்லி சொல்லி வேதனையை சொல்லி அலையக்குள்ள அதை தாங்கி கொள்ள இயலாது. அப்ப அந்த இதுல இருந்து அதை சரியான கவலை. நேற்று முந்தின நாள்லாம் படுக்கைக்கெல்லாம் சொல்லி சொல்லி அழுத இதண்டேக்குள்ள இப்போ எங்களோட அம்மாவை நல்லா தெரியும். அம்மா அவருடைய சாந்தி செல்ல மீன் வரையிலன்னு கேட்பார், சாந்தி செல்ல மீன் வரையிலன்னு கேட்பார், இருந்துட்டு கேட்பார். அது எங்கள் அம்மாவையும் கேட்பார். இப்போ எதையுமே இப்போ அவருக்கு அந்த கவலைப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. அந்த உடம்பு வலி ஒன்று தான் இப்போ இருக்குது. தன்னால் எலும்பு இயலாமல் இருக்குது என்ற ஒரு அந்த வலியை தாண்டி அவருக்கு வேறு எந்த ஒரு குறையும் இல்லை.
இப்ப கல்சியத்தை கரைக்கணுமெண்டா என்ன செய்யலாம் மேம் நார்மலா?
இங்கே கல்சியம் கரைக்கிறதுக்கு மருந்து இல்லைன்னு சொல்லியாச்சு. இங்கே கல்சியம் கரைக்கிறதுக்கு இல்லை. பொட்டெக்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஊசி ஒன்று போன வருஷம் 7ஆம் மாதம் கடைசிக்குள்ள 7ஆம் மாதம் 30ஆம் தேதி தான் ஊசி ஒன்று போட்டோம் நாங்கள். அதுக்கும் இப்படி ஒரு நான் பைகர ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்ற நிலைமையை பார்த்து வெளிநாட்டில இருந்து தான் ஒரு அங்கே இருந்த ஒரு அண்ணன் மூலமாக ஸ்டாஃப் ஒரு ஆள் மூலமாக கதைச்சு வெளிநாட்டில் இருந்த யாரும் அவர் தொடர்பு கொண்டு எங்களுக்கு ஊசி எடுத்து தந்து இவருக்கு வந்து 3 பார் ஏற்ற ஒரு பார் வந்து 81,000 சிஸ்டம் படி 3 பார் அவையை எடுத்து தந்து வீனஸ்ன்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது யாழ்ப்பாணத்தில், அவையிட்ட தான் சாரை கூட்டிக்கொண்டு போய் கதைச்சு நரம்பியல் டாக்டர்கிட்ட தான் போயிட்டு ஆதித்யன் சார் வந்து அவர் நரம்பு ஆப்ரேஷன் செய்கிறவர், இவர் நரம்பியல் டாக்டர்னு சொல்லி அவர்கிட்ட போய் கதைச்சு அவர்கிட்ட தான் அந்த ஊசி ஏற்றிட்டு வந்த அப்புறம் கொஞ்சம் இதுகள் கை கால் எல்லாம் விடுபட்டு இழுபட்டு எல்லாம் இது.
யாழ்ப்பாணத்துல
அந்த நேரம் இவருக்கு தெரியாது, எளிமை நடக்கிறதுன்னா தெரியாது, படுக்கையில் இருக்கிறபடியாக கொஞ்சம் மசில்ஸ்கள் இதுகள் விட்டு கொடுக்கணும்னு சொல்லி போட்டது.
தெரியாது.
அதுக்கு பிறகு இவர் இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுற நேரத்தில் இனி போய் கதை கேட்கல தான் இனி அவ என்ன செய்யணும்னு சொல்லி சொல்லிவிடும். ஆனால் கல்சியத்தை உடைக்க இயலும், உடம்புல வெட்டி ஆப்ரேஷன் செய்யாம கரைக்க இயலாது. அதுக்கு இங்கே வைத்தியம் இருக்கான்னு சொல்லி தெரியாது எனக்கு, அது சரியா தெரியல. டாக்டர் ஆக்கள்கிட்ட கேட்க இவர் கொஞ்சம் உடம்பு வைக்கட்டும், உடம்பு வச்சா இந்த கை ஆப்ரேஷன் செய்தாருன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் இடுப்புக்குள்ளே இருக்கிற கல்சியம் எடுக்கிறேன்னு சொன்னா கொஞ்சம் ஆளுக்கு ரத்தம் இதுகள் இல்லாதபடியா உயிராபத்தா முடிஞ்சிருமென்னு சொல்லித்தான் அப்படியே விட்டு இருக்குது.
அப்ப இப்ப வந்து சாப்பாடு என்ன வாயால சாப்பிடுறாரா இல்ல இன்னமும் டியூப் தானே
இல்லை வாயாலையும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இதுதான் கடைசி டியூப்புன்னு அன்னைக்கு நான் சொன்னேன். அது ஏதோ சொன்ன மாதிரி இந்த டியூப்பை நாங்கள் இப்போ போடுற டியூப் அந்த கடைசி டியூப்புன்னு சொன்னது என்னன்னு சொன்னால் இந்த டியூப்போட ஸ்பீச் தெரபி டாக்டரையும் கண்டு கதைச்சிட்டேன். இந்த டியூப்போட இப்படியே விடுவோம்னு சொன்னேன் கலெக்டர் அம்மாய்க்கு. இப்போ நிறைய கொடுக்கல, அது இருமல் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன்.
கொடுக்குறேன்.
ஜோக்கட்டுகள் அடிக்கிற சாப்பாடுல களித்தன்மையாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதில் சாப்பிட்ற மாதிரி எல்லாம் கொடுத்து கொண்டு தான் வாரேன்.
இப்ப என்னன்னா எல்லாத்தையும் அடிச்சு தான் கொடுக்குறீங்க. இப்ப சோறு மசிச்சு
ஓ முழுசா அப்படி கொடுக்க இயலாது. சொன்னேன் இப்போ இருமல் வரைகள் ஒரு ரெண்டு சோறு போயிட்டு நுரையீரலுக்கு போயிடும். அப்போ அதெல்லாம் நிறைய வருத்தங்களை கொண்டு வந்துடும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், இன்னொரு கொஞ்ச நாள் வடிவ ஆறுதலாக பார்த்து எடுப்போமேன்னு சொல்லிட்டு தான் இப்போ அப்படித்தான் கொடுத்து கொண்டு வரேன். ஜோக்கட்டுகள் எல்லாம் கொடுக்குறேன் நான், பிரச்சனை இல்லை. பால் சின்ன 2 பிஸ்கெட் கொடுக்குறேன், பால் கொடுக்குறேன், குடிக்கிறார் கொஞ்சம் கப் பால் குடிக்கிறார், 2 பிஸ்கெட் இதுன்ற. இன்னொரு கொஞ்சம் தான் இருக்கோ.
எதுவுமே நடக்காதன்னு இருக்கிற நேரத்துல எல்லாமே நடந்து முடிஞ்சிட்டு கதைச்சிட்ட என்ற ஒரு சந்தோஷம். சரி, அப்ப உங்களோட உடுப்பு எனக்கு அளவா இருக்கு மட்டும் சொல்றீங்க,
நான் அளவாக தான் தைச்சேன், நான் அளவு இல்லாமல் தைக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் அளவு இல்லையாண்டு.
நீங்கள் மேலெஞ்சிட்டீங்களா உடம்பு வச்ச மாதிரி இந்தியாவுக்கு போனீங்க, நல்லா சாப்பிட்டு வந்துருக்குறீங்க. அங்கே அந்த என்ன பீச் அது, மெரினா பீச்சா?
இந்தியால நல்லா தோசை சாப்பிட்டேன்
அங்கே போய் பட்ட பாடு கடவுளே. ஆனா வரைகளும் ஒரு குண்டு மணி கூட வாங்கிட்டு வரல தானே எங்களுக்கு.
நான் வந்து காலை நானே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
அது சரி, பெரியாக்களிடையா கேட்கலாம், ஏன் எங்களுக்கு கொண்டு வரையிலன்னு. குழந்தை பிள்ளைகிட்ட கேட்டா தான்
ஆனா இப்ப நான் அந்த சட்டை போட்டா நான் குத்துன கிளிப்புக்கும் சட்டைக்கும் சம்பந்தமே இல்லை. நீல கலர் கிளிப் இல்லை என்னட்ட. நீங்க கிளிப்பும் சேர்த்து வாங்கி வச்சிருக்கணும். நல்லா இருக்கு சட்டை. புறைய அழுவான். ஆ அடங்க உங்களோட சட்டை இது மாதிரி.
காசு தாங்க. சட்டை நல்லா இருந்தா காசு தாங்க.
உண்மையா சட்டை நல்லா இருக்கு, குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. கூலி எவ்வளவுன்னு சொல்லுங்க. கூலி எல்லாம் கேட்ட நீங்க
அங்க இருந்து இங்க வந்து போற கூலி, இங்க இருந்து தந்து விடுற கூலி சரி.
தந்து ஒரு சரி. ஏன்னா பெட்ரோல் காசுல கிடைக்கட்டா.
முறைக்கு நான் தான் கூட கொடுக்கணும். ஒரு நாள் வந்தாலும் சந்தோஷமா இருக்கும். என்ன போகைக்குள்ள தான் கவலையா இருக்கும்.
போனது பிறகு பேசுறீங்களோ தெரியா, வந்துடுங்கள் வேலையும் செய்ய விடாம. சரி ஓகே, அப்ப நான் வரே இல்லை.
பக்கத்தால
நீங்க கேமரா எடுபடட்டும், நீங்க ரெண்டு பேரும் கதைங்க. அதுக்கு நாங்க போய் லவ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் நாங்க பாக்குறதுக்கு சரியா?
லவ்வர்ஸ்
அப்ப முட்டையெல்லாம் போடுது இப்ப
முட்டையும் போடுது, கிடக்கிற குளப்படியும் செய்யுது.
எல்லாம் கூட அப்படிதான் நம்ம.
வீடை நான் கூட்டி விட அது திருப்பி கூட்டி வச்சிருக்குது. அதான் எனக்கு 1 மணிக்கு பிறகு தான் திறந்து விடணும். இருங்க எட்டி எட்டி பார்த்தாலும் திறக்கல ஒரு தடவை.
சரி மழையும் வந்துட்டு நான் போகணும், போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன் நான். பாய் பாய் சொல்லி விடுங்களேன். பாய் பாய் சொல்லி விடுங்க. போட்டேன் நான் எங்கட வீட்டை போறேன். பாய்.